பன்னிரண்டு ஆழ்வார்களில் ஒருவரும் முதலாழ்வார்கள் இரண்டாவதுமான பூதத்தாழ்வார் துவாபர யுகத்தில் கிபி ஏழாம் நூற்றாண்டில் சித்தாத்திரி வருடத்தில் ஐப்பசி மாதத்தில் புதன்கிழமை நவமி திதியில் அவிட்ட நட்சத்திரத்தில் வளர்பிறையில் திருக்கடல் மல்லை எனும் மாமல்லபுரத்தில் மல்லிகை புதரின் நடுவில் நீலோத்பல மலரில் கௌமோதகம் எனப்படும் மகாவிஷ்ணுவின் கதாயுதத்தின் அம்சமாக அவதரித்தார். இவர் பாடிய பாசுரங்கள் இயற்பா இரண்டாம் திருவந்தாதி நூறு பாடல்கள். பாடிய திவ்யதேசங்கள் பதிமூன்று. திருப்பாற்கடல், திருவேங்கடம், திருக்கடல் மல்லை, திருநீர்மலை, திருப்பாடகம், திருக்கோவிலூர், திருக்கச்சி, திருமாலிருஞ்சோலை, திருக்கோஷ்டியூர், திருத்தங்கால், திருக்குடந்தை, தஞ்சை மாமணிக்கோயில், திருவரங்கம். இவரும் பொய்கையாழ்வார் போலவே தாயின் வயிற்றில் பிறவாது எம்பெருமானின் கதையின் அம்சமாக பிறந்த இவர் எக்காலமும் எப்பெரும எம்பெருமானின் திருவழகையும் பண்புகளையும் சிந்தையில் நிறுத்தி அவனுக்கே தொண்டு செய்து வந்தார். பெருமானின் மீது இவருக்கு உள்ள அளவு கடந்த பக்தியைக் கண்டு இவருக்கு பூதத்தாழ்வார் என பெயரிட்டு அழைத்தனர். தன் உயிரை, அதாவது பூதம் என்கிற தன் உயிரை பெருமானுக்கு அர்ப்பணித்ததால் இவருக்கு பூதத்தாழ்வார் என பெயர் வந்ததாகவும் கூறப்படுகிறது. திருக்கோவிலூர் பொய்கையாழ்வார் மற்றும் பேயாழ்வாருடன் எம்பெருமானின் தரிசனம் கிடைக்கப்பெற்ற இவரும் பெருமான் குறித்து அன்பை தகழியாகவும் ஆர்வத்தை நெய்யாகவும் இன்புருகு சிந்தியினை சிந்தையினை இடுதிரியாகவும் கொண்டு ஞானச்சுடர் விளக்கேற்றினேன் என முதல் பாசுரம் தொடங்கி அந்தாதி அடிப்படையில் நூறு பாசுரங்களை பாடியுள்ளார். இவை இரண்டாம் திருவந்தாதி என நாதமுனிகளால் தொகுக்கப்பட்டு வழங்கப்படுகின்றன. இவரது பாசுரங்களில் பிறவிப்பிணி நீங்கி பெருமானை அடைவதற்கான வழிகளை காணலாம். மேலும் பாசுரங்களில் பெருமாள் எழுந்தருளியிருக்கும் திருத்தலங்களின் பெருமைகளையும் அங்குள்ள இயற்கை எழில்களையும் காணலாம். அன்பே தகலி நூறும் அருளினான் வாழியே, ஐப்பசியில் அவிட்டத்தில் அவதரித்தான் வாழியே, நன்புகழ் சேர் குருக்கத்தி நான்மலரோன் வாழியே, நல்ல திருக்கடல் மல்லை நாதனார் வாழியே, இன்புருகு சிந்தை திருயிட்ட பிரான் வாழியே, எயில் ஞானச் சுடர் விளக்கை ஏற்றினான் வாழியே, பொன்புரையும் திருவரங்கர் புகழுரைப்போன் வாழியே, பூதத்தார் தாளினை இப்பூதளத்தில் வாழியே.